பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
கண்ணம்மா.
மாமா, நான் வந்துட்டேன்.
இத்தனை நாள் நான் மீட்டிங் முடிஞ்சு திரும்பி வீட்டுக்கு வரும்போது நீ வீட்டில் இருப்பேன்ற நம்பிக்கை இருக்கும். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் உன் சிரிப்பை பார்த்து மனசு லேசாயிடும். ஆனால்
என்ன ஆனா? இந்த தடவை போயிட்டு வரும்போதும் நான் இங்கதான் இருக்க போறேன், வேற எங்க? நான் வீட்டை விட்டு திரும்ப போயிடுவேணும்னு பயப்படுறீங்களா மாமா?
ம் என் பயமே அதான். என் மனசு முழுக்க அதான் ஓடிட்டுருக்கு. போன தடவை பட்டதே போதும்னு தோணுது. இந்த மீட்டிங்கை கூட கேன்சல் பண்ணிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங், அதான் அவாய்ட் பண்ண முடியல.
சாரி மாமா, உங்களை இந்த அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சதுக்கு ரொம்ப சாரி.
இல்லை
ஆனா கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு இனிமே எங்கேயும் போக மாட்டேன். ம், நீங்க அதுக்காக இந்த மீட்டிங்லாம் கேன்சல் பண்ணாதீங்க. நீங்க எந்த கவலையும் இல்லாம போயிட்டு வாங்க. இந்த கண்ணம்மா உங்களுக்காக இங்கேயே காத்துட்டு இருப்பா.
பேச்சு மாற மாட்டல. அப்புறம் என்னை தவிக்க விட்டு நீ பாட்டுக்கு எங்கேயா போயிட்டேனா? போயிட மாட்டல.
எங்கேயும் போக மாட்டேன் மாமா. அத்தை என்ன சொன்னாலும் எனக்கு கவலையே இல்லை. நான் அமைதியா இருந்துப்பேன். எங்க அப்பாவே வந்து கூப்பிட்டா கூட நான் போக மாட்டேன். போதுமா?
இருந்தாலும் எனக்கு நீ ஒரு சத்தியம் பண்ணி கொடு. இங்கே தான் இருப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணு.
ம், என் பாரதி மாமா மேல சத்தியம். நீங்க டெல்லியில இருந்து திரும்பி வரும்போது என் முகத்துலதான் முழிப்பீங்க. ஓகே?
Double okay.
ம்.
ஏய், அது என்ன பேப்பர்?
அம்மா
ஆ,
தெரியலம்மா, பார்த்தேன் ஒன்றும் புரியல.
அதேடு.
ம்.
ஏய்,
ஐயோ சாரிம்மா, மன்னிச்சிடுங்க.
குடு. ஷோ. ஏய், இங்க வா.
ம். அம்மா.
ஆமா, நீ இந்த வீட்ல வேலைக்காரி தானே? இங்க வேலை செய்ய தானே வர? இல்ல ஏதாவது ஃபேஷன் ஷோக்கு வரியா?
இல்லம்மா,
மல்லிகா, மல்லிகா, இங்க வா.
அம்மா, இதோ வரேம்மா. சொல்லுங்கம்மா.
பாரு, இவளும் இந்த வீட்டு வேலைக்காரி தான். இவ எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கா, நீ எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்க? சி, இழுத்து மூடு ஒழுங்கா. வேலை செய்ய வர இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி நாகரிகமா ட்ரெஸ் பண்ணணும்னு உனக்கு அறிவு இல்லையா? உன் இஷ்டத்துக்கு அரைக்குறையா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டா உன்னை யாருமே தடுக்க போறது இல்ல. அதெல்லாம் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கணும், ஏன் வீட்டுல வச்சுக்க கூடாது.
மன்னிச்சுக்குங்கம்மா, தெரியாம.
ஏய், உன் மன்னிப்ப தூக்கி குப்பையில போடு. இந்த வீட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, கௌரவம் இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிற ஒவ்வொருத்தரும் அத காப்பாத்தணும். இங்க இருக்கிற ஒவ்வொரு லேடியும் ஒன்ன மாதிரியா ட்ரெஸ் பண்ணிட்டு நிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியும்.
இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்குங்கம்மா, இனிமே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண மாட்டேன்.
இத பாரு, இது ஆம்பளைங்க இருக்கிற வீடு. இப்படி யாரையும் குறையுமா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் அவ்வளவுதான். வேலை செய்யணும்ன்ற இஷ்டம் இருந்தா இங்க இரு, இல்லனா வேலையை விட்டு போ. இங்க யாரும் உன்னை வேண்டி விரும்பியெல்லாம் உன்னை இங்க இருக்க சொல்லல.
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, என்னை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்கம்மா. இனிமே நான் ஒழுங்கா நடந்துக்கிறேம்மா.
அப்படி நடந்துக்க தெரியலனா மல்லிகாவை பார்த்து கத்துக்கோ.
ம்
மல்லிகா, நீ போ.
சரிங்கம்மா.
என்ன என் மூஞ்ச பார்த்துட்டு நிக்கிற? போ, போய் வேலையை பாரு.
ம்.
பேருக்கு கூட்டி பெருக்கிற வேலையா இருந்தாலும் பெரிய இவ மாதிரி ட்ரெஸ் பண்ண வேண்டியது.
அம்மா, காஃபிமா.
வா சௌந்தர்யா.
என்னது ஏதோ சீரியஸா படிச்சிட்டு இருக்கீங்க?
எல்லாம் உன்னை பத்தியும் என்னை பத்தியும் தான்.
நம்மள பத்தியா?
ம்,
யார் எழுதுனது?
யார் எழுதுனான்னு தெரிஞ்சுக்கிறத விட என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோ. படிக்கிறேன் கேளு. இல்ல நீயே படி.
ம், வேண்டாம், நீங்களே படிங்க.
ம், சரி. இந்த வீடு ஒரு நந்தவனம். இந்த தோட்டத்தில் ஆயிரம் பூக்கள். அத்தை என்றொரு மல்லிகைப்பூ, மாமா என்றொரு செண்பகப்பூ. தோட்டம் எங்கும் பூக்களின் நறுமணம். இந்த தோட்டத்தை சுற்றியே சுற்றுது என் மனம். இந்த தோட்டத்துக்கு என் வாழ்நாள் முழுக்க நான் காவலாளியாய் இருப்பேன். தோட்டத்தில் என்றும் மனம் வீசும் மாமாவுக்கு என் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இப்படிக்கு
உங்கள் அன்பு மருமகள்.
ஆமா கண்ணம்மா. எவ்வளவு அழகா எழுதியிருக்கா இல்ல?
ஆமாங்க, அப்படியே இதை எடுத்துட்டு போய் பேங்க் லாக்கர்ல பத்திரமா பூட்டி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு அரிய பொக்கிஷம் உங்களுக்கு கிடைக்காது இல்லைங்க.
அவ நல்லா தானே எழுதியிருக்கா, எதுவும் தப்பா எழுதலையே.
ஒருத்தருக்கு பிறந்த நாள் வாழ்த்து எழுதி தரும்போது கூட அதுல தனக்கு அனுதாபம் தேடிக்கிறது எவ்வளோ சீப்பான ஆட்டிடியூடுங்க. தோட்டமா காவல்காரியா? ஆமா, ஒரு வகையில அவ கரெக்டா தான் எழுதியிருக்கா. ஒரு வாட்ச்மேனுக்கு என்ன தகுதியோ அதை தாண்டி அவளுக்கு ஒன்னும் இல்ல.
ஆனா அவ சௌந்தர்யாவுக்கு மருமகங்கிற அந்தஸ்துல இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா. யாரு எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். கோபுரம் இருக்க வேண்டிய இடத்துல குட்டி சுவர் இருந்தா இப்படிதான்.
என் பிறந்த நாள் அன்னைக்கு அவ மனசுல பட்டதை எழுதியிருக்கா. அதை ஏன் இவ்வளவு பெருசா பேசிட்டு இருக்க?
சரி, நல்ல நாள் அதுவுமா எதுக்கு அவளை பத்தி பேசிட்டு இருக்கணும்? உங்களுக்கு என் ஃப்ரெண்டு புவனேஸ்வரி தெரியுமாங்க?
ஆ தெரியுமே, அந்த கார்மெண்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்க தானே?
ம், அவளேதான்.
கொஞ்சம் குண்டா கூட இருப்பாங்களே, அவங்களுக்கு என்ன?
அவளை ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். ஆனா ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு இழைச்சு போயிட்டாங்க. நீங்கெல்லாம் பார்த்தா அவளை கண்டே பிடிக்க முடியாதுங்க.
ஏன் சௌந்தர்யா, அவங்க பிசினஸ் நல்லா தானே போயிட்டு இருக்கு?
பிசினஸ் எல்லாமே நல்லாதாங்க போயிட்டு இருக்கு. ஆனா குடும்பம் தாங்க நல்லா போல.
ஏன், என்னாச்சு?
அவளுக்கு ஒரே ஒரு மகன். ஆசை ஆசையா பார்த்து ஒரு பெரிய கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியலிஸ்டோட மகளை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா. ஆனா கல்யாணம் முடிச்சு நிறைய வருஷம் ஆகியும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அவளும் எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்கா. எத்தனையோ டாக்டர்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், ட்ரீட்மெண்ட்ஸ், ஆனா எதுவுமே வேலைக்காகல. ஜோசியம், வேண்டுதல், பரிகாரம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ செஞ்சு பார்த்திருக்கா. எதுவுமே கை கொடுக்கல. அந்த சோகத்திலேயே அவ பாதி இழைச்சு போயிட்டா.
இருக்கிற சொத்தை அனுபவிக்க ஒரு பேரப்புள்ள இல்லைன்னா பாவம் அவங்க மனசு எவ்வளவு பாடுபடும்.
அதான் என் ஃப்ரெண்டு புவனேஸ்வரி ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அவ மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு டிசைட் பண்ணிருக்கா.
அவங்களோட நிலைமை அப்படி ஒரு முடிவெடுத்தா அதுல நாம என்ன பண்ண முடியும்?
ம், அப்போ புவனேஸ்வரி மகனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கலான்ற முடிவுல தப்பில்லைன்னு சொல்றீங்களா?
வேற என்ன பண்ண முடியும் சௌந்தர்யா? அவங்களுக்கும் பேரப்புள்ளைய பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல.
எஸ், எக்ஸாக்ட்லி. நானும் அதே தான் பாரதிக்கு பண்ண போறேன்.
சௌந்தர்யா, என்ன சொல்லிட்டு இருக்க? நம்ம பாரதிக்கு எதுக்கு ரெண்டாவது கல்யாணம்?
இந்தாங்க பாருங்க. ம், கண்ணம்மாக்கு குழந்தை பெத்துக்கிற தகுதியே இல்ல. இது அவளோட மெடிக்கல் ரிப்போர்ட்.
அதுக்காக பாரதிக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுத்துருவியா?
அதுல என்னங்க தப்பு இருக்கு? வேற என்னங்க பண்ண முடியும்? எனக்கும் பேர குழந்தைய பார்க்கணும்னு ஆசை இருக்காதா? என் ஃப்ரெண்டுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமாங்க? பாரதிக்கு நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணத்தான் போறேன்.
பாரதிய
ஒத்துக்க வைப்பேங்க.
கண்ணம்மா,
அவளை விரட்டி அனுப்புவேன்.
சௌந்தர்யா, நீ
இந்த சௌந்தர்யா இது எல்லாத்தையும் நடத்தி காட்டுவாங்க. என் குடும்பத்துக்கு ஒரு வாரிச பெத்து கொடுக்க வக்கலாதவள இந்த வீட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளாங்க? Never. Wait and see.
Hello, சொல்லுங்கம்மா.
அவசரமா வீடு வரைக்கும் வந்துட்டு போங்க.
அம்மா,
உடனே என் வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன்.
சரிங்கம்மா.
ம். ஹலோ பாரதி மாமா.
கண்ணம்மா, எப்படி இருக்க?
மாமா, இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
என்ன சொல்ற?
வீட்டை விட்டு கிளம்பி ரெண்டு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஃபோன் பண்ணி எப்படி இருக்கேன்னு கேக்குறீங்க?
ஏன் கேட்டா என்ன, கேட்க கூடாதா? கண்ணம்மா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா, எப்படி இருக்கா, என்ன யோசிச்சுட்டு இருக்கா, இந்த மாதிரி ஏதோ ஒன்று தோணிட்டே இருந்துச்சா? அதுவும் இந்த ஏர்போர்ட் போற வழியில ஒரு ஸ்கூல் பொண்ணை பார்த்தேன். அப்படியே உன்ன மாதிரியே சிரிப்பு கண்ணம்மா.
ம்.
நிஜமா. டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. சரி எதுக்கு யோசிச்சிட்டே இருக்கணும், உனக்கே கால் பண்ணி கேட்டுடலான்னு தான் கால் பண்ணேன்.
ஆ, அது சரி. நீங்க இப்படி ஏன் நினைப்பாவே டெல்லிக்கு போய் மீட்டிங்ல கலந்துக்கிட்டீங்கன்னா எப்படி வேலை பாப்பீங்க? அப்புறம் பொண்டாட்டி நினைப்புல வேலையை ஒழுங்கா செய்யலன்னு உங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும்.
அப்படி ஒரு பேர் வந்தா அது கெட்ட பேர் இல்லை, நல்ல பேர் தான்.
ஆ ம்
Kannamma, I really miss you.
நானும் தான் மாமா.
இந்த ரெண்டு நாள் நான் மீட்டிங் முடிஞ்சு வர்ற வரைக்கும் உன்னை செம்மையா மிஸ் பண்ண போறேன். இது மட்டும் டாக்டர்ஸ் மீட்டிங்கா இல்லாம பிஸ்னஸ் மீட்டிங்கா இருந்திருந்தா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிருக்கலாம்ல. ஏய், நீ இன்னும் டெல்லிக்கு போனதே இல்லைல்ல?
ம், நான் எப்ப மாமா அங்கெல்லாம் போனேன்? அங்க எனக்கு வேலையே இல்லையே.
சரி ஓகே, சீக்கிரமா டெல்லியில ஒரு வேலையை உருவாக்குறோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போறோம். ஓகே?
சரி மாமா, போயிட்டா போச்சு. எங்க பாருங்க மாமா, போற ஊர்ல கண்டதையும் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காம நல்ல ஹோட்டல்ல பார்த்து சாப்பிடுங்க.
உனக்கும் அதே தான் கண்ணம்மா, ஒழுங்கா சாப்பிட்டு ஒழுங்கா ரெஸ்ட் எடு. எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டு செஞ்சு உடம்புக்கு எடுத்துக்காத. ஓகே
ம் சரி.
கண்ணம்மா,
என்ன மாமா, என்ன தயக்கம்?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆனா அதை நேரில் தான் சொல்லணும்.
ஏன் மாமா இப்படி சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க? ஒரேடியா ஊர்ல இருந்து வந்த பிறகு சொல்லிருக்கலாம்ல.
சரி ஓகே, ம் நான் ஊர்லேருந்து வந்த உடனே அந்த விஷயத்த சொல்கிறேன். நீ ஹாப்பியார். ஓகே?
சரி மாமா, நான் ஹாப்பியா தான் இருக்கேன்.
சரி கண்ணம்மா, நான் ஊர்லேருந்து வரும்போது உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும்? என்ன யோசிக்கிற சொல்லு.
ஆ, டெல்லி அப்பளம் வாங்கிட்டு வாங்க.
<laughs> டெல்லி அப்பளமா?
என்ன மாமா சிரிக்கிறீங்க?
கண்ணம்மா, பொருட்காட்சியில விற்கிற அப்பளத்துக்கு டெல்லி அப்பளம்னு பேர் இருந்தா டெல்லி ஃபுல்லா நான் அப்பளமா வித்துட்டு இருப்பாங்க.
எனக்கு தெரியும் மாமா, சும்மா சொன்னேன்.
ம்
சரி மாமா, ரொம்ப டைம் ஆகுது. நீங்க விட்டா பேசிட்டே இருப்பீங்க. ஏர்போர்ட் போய் கவனமா ஃப்ளைட்டு பிடிக்கிற வழியை பாருங்க. ம்,
ஓகே கண்ணம்மா.
சரி மாமா, நான் வைக்கட்டுமா?
ஏய், I love you.
Me too மாமா.
Bye.
பாய்.
எதுக்கு சம்மந்தி அம்மா அவசரமாக வர சொன்னாங்க? ஒன்றுமே புரியலையே. நான் நேரில் போய் நின்னாலே மூஞ்சி கொடுத்து பேசாத அந்த அம்மா உடனே வாங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? கடவுளே, என் மனசுக்குள்ளே என்ன ஏதோன்னு பதறுதே. இப்போ தான் என் பொண்ணு பெரிய பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்தா, மறுபடியும் அவளுக்கு பிரச்சனையா? ஐயோ, என் பொண்ணு எவ்வளவு இடியத்தான் தாங்குவா. அந்த சம்மந்தி அம்மா வேற லேசுப்பட்ட ஆள் இல்லையே. ஒன்றும் இல்லாத விஷயத்தையே ஊதி பெருசாக்குவாங்க. நேரில் வேற வர சொல்லியிருக்காங்கன்னா விஷயம் பெருசாக தான் இருக்கும். கண்ணம்மா, ஏம்மா உனக்கு மட்டும் இத்தனை சோதனை? கடவுளே, என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
சித்தி, ம் காலையிலேயே ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்தாங்க சித்தி, ஜில்லுன்னு ஐஸ் மோர் குடிங்க. சரி, நானே குடிச்சுக்கிறேன். வேணுப்பா உங்களுக்கு?
சம்மந்தி.